என்ன குழந்தாய், சௌக்கியமா? என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கின்றாயே சாயப்பா என்கிறாயா? எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகின்றேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கின்றார். சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கின்றார். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகின்றது. உன் முகம் வாட்டமாகி விடுகின்றது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றார். சொல்ல முடியாமல் தவிக்கின்றார். சில சமயம் சொல்லியும் புலம்புகின்றார். உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகின்றார். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகள் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் போது, தன் மகள் நிர்கதியாய் அழும் போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு உன்னில் நானும் சேர்ந்து அழுகின்றேன் தங்கமே. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகின்றான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். பணியில் நீங்கள் நேர்மையாக இருந்தால் யாருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. நிதானம் தவறும் போது நீங்கள் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில் காத்திருக்கும். மனிதர்களை திருப்திப்படுத்த அனைத்துமே உலகில் உண்டு. ஆனால் மனிதனின் பேராசையை திருப்திப்படுத்த எதுவும் இல்லை உலகில். நம்மை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள்ளலாம் வாழ்க்கையில் நாம் செல்லும் பாதை மிக சரியானது என்று. மகிழ்ச்சி பணத்தால் கிடைப்பதில்லை, நம்மை சுற்றியுள்ள நல்ல மனிதர்களால் மட்டுமே கிடைக்கும். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம், எதுவும் நமக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. காலம் நாம் விரும்புவதை நாமே புறக்கணிக்கும்படியாகவும் வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும். உன் கனவு, உன் ஆசை இரண்டு கயிறும் உன் கையில் எதையும் விட்டு கொடுக்காமல் விரட்டு. அதுதான் உன் வாழ்வின் முழுமை. முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எதையும் மதிப்பிடாதே. நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றார். எப்போதும் நேர்மையாக இருப்பவர்கள் சிறிது கோபக்காரர்களாகவே இருப்பார்கள். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. உன்னை செதுக்க உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இதுவே நிதர்சனமான உண்மை. எதையும் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து செல்லும் உறவுகளே. என் தங்கமே, முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள்.
நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். வானம் ஒரே மாதிரி இருந்தாலும் வானிலை ஒரே போல் இருப்பதில்லை குழந்தையே. வாழ்க்கையும் அப்படித்தான். நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் அமையும். அதுவரை பொறுமையும் நம்பிக்கையுடன் என் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் நான் அழைத்து செல்வேன். இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஆலயம் தேடி அலையாதே. உன் உடலே என் ஆலயம். உன் இதயமே எனது கருவறை. உன் சொற்களே எனக்கு மந்திரம். உன்மேல் அன்புள்ளவர்களே என் பக்தர்கள். உன் மகிழ்ச்சியே எனக்கு அபிஷேகமும் ஆராதனையும். நான் உன்னுடனேயே கண்ணுக்கு புலப்படாமல் வருகின்றேன். கவலை வேண்டாம் தங்கமே, நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நானே அங்கு உன்னை காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் வருவேன். நீ இப்போது தனியாக இல்லை, உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். நீ யாரும் இல்லை என்று கவலைப்படத் தேவையில்லை. நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கைக்கு உரிய வெற்றி பயணம். உன் தவறை உணர்ந்து உன் மனதை மாற்றி என்னை பூஜித்து வழிபடு. நீ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். உனக்கும் எனக்கும் எந்த தூரமும் வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. அனைத்து சூழ்நிலையையும் ஒரே மாதிரியாக கருது. வருவது வரட்டும், விட்டு விடாதே. இதோ உனக்காக நானே வருகின்றேன். நான் உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகின்றேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் பாதையை நீ மறக்கும் பொழுது நான் உன்னை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். பொறுமையுடன் இரு. உன் கண்ணீரை நான் அறிவேன் குழந்தாய். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷம் பெற ஆசிர்வதிப்பேன். விடியலை பார்க்க தவித்துக் கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகின்றேன். தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்துப் போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் அதிகம். உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். அதை நீ இன்று காண்பாய். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசிர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். இதை தீர்க்கமாக அறிந்திரு. விரக்தியை தூக்கி எறி.
அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். காலம் மாறாது என்று நினைக்காதே. காலம் மாறும். தீமை அதிக நாள் தாங்க முடியாது குழந்தையே. வாழ்வில் மகிழ்ச்சி வரும். உன் வாழ்க்கை என்றும் தடம் மாறாது. காரணம், அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கின்றாய். அதை ஒழுங்குபடுத்தி உனக்கு பயணத்தை தர ஓட்டுநராக நான் இருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாயிருக்கும். நீ ஏறுகின்றாய். சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய். அதனால் எதற்கும் கலங்கி உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் பிரார்த்தனை சிறப்பாக உள்ளது. பொறுமையுடன் இருக்கின்றா. உன் பிரார்த்தனை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நன்மை உண்டாகும் குழந்தையே. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. எல்லா நிலையிலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். கவலை எதற்குனக்கு? உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் தொழில் எதுவானாலும் உன் வேலையை என்னுடையதாக மாற்றி விடுகின்றேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கின்றேன். இவ்வளவாக நான் உழைத்துக் கொண்டிருப்பதால் பயம் ஏன்? பயமற்று இரு. ஏக்கம் ஏன்? எனக்காகவே ஏங்கு. பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள். கவலை ஏன்? எனக்காகவே கவலைப்படு. பரஸ்பர அனுராகத்திலேயே நான் இருக்கின்றேன். ஆத்மார்த்தமான அன்பு எங்குண்டோ அங்கு நான் இருக்கின்றேன். விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் பிரவேசி. என் வைரமே, நீ ஏன் சிறு சிறு தீர்வுகளை நோக்கியே பயணிக்கின்றா? நான் உனக்கு வகுத்த திட்டமே வேறு குழந்தையே. உனக்கான பாதையில் அதற்கான படிக்கற்களை தெளிவாக பொதிந்துள்ளேன். எனவே சிறு வாய்ப்பு கை நழுவியதற்காக கலங்காதே. உனக்கு நான் சூரியனைப் போல் பிரகாசிக்க வாய்ப்பு தரும்போது நீ ஏன் மெழுகுவர்த்தி வெளிச்சமாய் உருக நினைக்கின்றாய்? நம்பியிரு, உனக்காக நான் வருவேன். நான்கு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். நீ எப்படி பிறருக்கு கொடுக்கின்றாயோ அப்படித்தான் என்னிடமிருந்து கிடைக்கும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துத் தருவேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை குழந்தையே. மன உளைச்சலுக்கு முடிந்தவரை நீ மௌனத்தால் தேர்வெழுது. நிம்மதி எனும் பரிசு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ உதிர்க்கும் சொற்கள் பிறருடைய இதயத்தில் விதையாக விழ வேண்டும். விஷமாக இறங்கக்கூடாது. பூவாக உதிர வேண்டும். முள்ளாக கிழிக்கக்கூடாது. ஆயிரம் உதவிகள் செய்தாலும் கலங்கி நிற்கும் நேரத்தில் நீ தரும் ஆறுதலான வார்த்தை போல் ஈடு இணை ஏதுமில்லை குழந்தையே.
நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலோ சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி. உனக்கான வெற்றி நிச்சயம். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது. வந்து என் முன் உட்கார். உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய்? நான் உனக்கு துணையிருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்குகின்றாயா என்ன? எல்லாம் நன்மைக்கே தங்கமே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சி தான். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. இன்று என்ற இந்த நிஜ உலகில் உன் முயற்சியை கையாள பழகிக்கொள். அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே முடிவெடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதே ஆகும். நீ செய்யும் உதவி முழுவதும் அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். மாறாக எதிர்பார்ப்போ தலைக்கணமோ இருந்தால் அது உதவியாகாது குழந்தையே. அதற்குரிய பலனும் உன்னை சேராது. இருள் என்பது நிரந்தரமல்ல. இரவு ஒன்றிருந்தால் நிச்சயம் விடியலும் உண்டு. கலங்காதே. எவர் உன்னை பற்றி என்ன கூறினாலும் உனது மனதினை கேள். ஏனெனில் சரி மற்றும் தவறை உனக்கு சுட்டி காட்டுவது உனது மனமேயாகும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். நம்மை நேசிக்க எவரும் இவ்வுலகில் இல்லை என வருந்துவதற்கு முன்பு ஒன்றை மட்டும் மறவாதே. நம் பிறப்பிற்கு முன்பே நம்மை நேசிக்கத் தொடங்கியவர் தாயாவார். அவரை ஒருபோதும் மறந்து விடாதே. அவமானங்களை சகித்துக் கொள்ள பழகு. அவை வாழ்க்கை என்னவென்பதை கற்றுக் கொடுக்கும். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் அது வெறுப்பினை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவில் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதென்னவோ ஒவ்வொரு அனுபவம் மட்டுமே. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் மிகச்சிறந்தவன் நீயே என்பதை புரிந்து கொள். பல முறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடு.
வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சாதனைதான். உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு. வார்த்தைகளை ஆயுதமாக பயன்படுத்தாதே, அது நிச்சயமாய் பிறரை காயப்படுத்தும். அதை கேடயமாக பயன்படுத்து, அது உன்னையும் காக்கும், உலகிற்கும் உன்னை பிடிக்கும். இப்போது உங்கள் நேரம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அது இறுதியாக நடக்கப் போகின்றது. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்புமுனைக்கு தயாராகு குழந்தையே. என்னுடைய கோவிலுக்கு வந்து இரண்டு விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தட்சணை என்றால் பெரிய அளவில் தான் இருக்க வேண்டும் என்றல்ல குழந்தையே. நீ எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதை கோடி ரூபாயாக மாற்றி உன்னிடமே கொடுப்பேன். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய வாழ்க்கை. மகிழ்வுடன் கடந்து வாயேன். வருவதை பார்த்துக் கொள்ள நான் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை. எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கலங்காதே. சிலர் தவறு செய்கின்றோம் என்று தெரிந்தாலும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு எதிரான மக்களை பற்றி அவர்கள் என் முன் பிரார்த்தனை செய்கின்றார்கள். சாயப்பா, தயவு செய்து தவறு செய்பவர்களை தங்களின் தவறுகளை உணர்ந்து அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நான் சொல்வது என்னவென்றால், பிறர் தவறுகளை நினைக்கும் முன் தவறு செய்வதை நிறுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய உபதேசங்களை கேட்டும் படித்தும் பூஜை செய்த பின்பும் இந்த தவறுகளை செய்வது பக்தி அல்ல. பக்தி என்பது எனது போதனைகளை உண்மையாக பின்பற்றுவதும் உங்கள் கடமைகளை உண்மையான வழியில் செய்வதும் தான். அனைவரிடமும் அன்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது ஆகும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. அனைத்தும் நடக்கும்போது நடக்கும். அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும் குழந்தையே. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். தவறு செய்யாதவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர்.
கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படியொரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை என்னை நீ வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை குழந்தையே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, நானே உனக்கானதை தருவேன். கலங்காதே. சிலை போல இருந்தாலும் மலை போல வரும் துன்பங்களை பொடி போல இடித்து பனி போல் கரைத்து விடுவேன். கலங்காதே தங்கமே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் துயரம் விலகி போகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.